வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம குடியரசுத் தலைவருடைய பட்டியல் வந்து பார்க்க போறோம். இதை வந்து காலவரிசைப்படுத்த சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. நம்ம உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, ஆ முதல் ஔ வரைக்கும் அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களை வச்சு முதல் பனிரெண்டு குடியரசுத் தலைவர்கள் வந்து நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதற்கப்புறம் மூன்று பேரையும் பார்த்துடலாம். முதல் உயிரெழுத்து வந்து ஆ. ஆனா அரசன். முதல் பிள்ளை வந்து அம்மாவுக்கு எப்பவுமே ராஜா தான், ராஜானா அரசன். சரி, அடுத்து இரண்டாவது குடியரசுத் தலைவர் வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஆ, ராதாவும் கிருஷ்ணனும் வந்து ஆடு மேய்ப்பாங்க. ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே லவ்வர்ஸ். கிருஷ்ணன் ஆடு மேய்ச்சா ராதாவும் ஆடு மேய்ச்சிருப்பாங்க. ராதாவும் கிருஷ்ணனும் ஆடு மேய்ச்சிருப்பாங்க. மூன்றாவது வந்து ஜாகிர் உசேன் அவர்கள். ஜாகிர் உசேனா இ இலையில வந்து உசைன் வந்து சைன் போடுவாரு. சரிங்களா, இலையில சைன் போடுறவர் யாரு? உசைன். அடுத்து நான்காவது குடியரசுத் தலைவர் வந்து வி வி கிரி அவர்கள். கிரி ஈ, நான்காவது உயிரெழுத்து வந்து ஈ. அப்ப ஜாங்கிரி இருக்குல்லையா, ஸ்வீட்டு, ஜாங்கிரியை சுத்தி எப்பவுமே ஈ முக்கியம். ஜாங்கிரி வி வி கிரி ஈ. ஐந்தாவது குடியரசுத் தலைவர் வந்து பக்ருதீன் அலி அகமத் அவர்கள். வயசான பாட்டிங்க வந்து பல்லு இல்லாதனால பாக்க போட்டு சின்ன உரல்ல இடிப்பாங்க. உரல்ல பாக்க போட்டு இடிச்சா பக்ருதீன் அலி அகமது உ. சரிங்களா. அடுத்து ஆறாவது குடியரசுத் தலைவர் வந்து நீலம் சஞ்சீவி ரெட்டி. ஊ, ஊதா அப்படின்னாலே வந்து என்னது? நீலம்னு அர்த்தம். அப்ப ஊதா கலர்ல இருக்கிறவரு நீலம் சஞ்சீவி ரெட்டி. அடுத்து ஏழாவது குடியரசுத் தலைவர் வந்து கியானி ஜெயில் சிங் அவர்கள். ஜெயில், கியானி ஜெயில் சிங். ஜெயில வந்து என்ன இருக்கும்? எலி இருக்கும். ஜெயில வந்து எலி இருக்கும். அடுத்து எட்டாவது குடியரசுத் தலைவர் வந்து ஆர் வெங்கட்ராமன் அவர்கள். எட்டாவது உயிரெழுத்து வந்து ஏ. வெங்கடாச்சலபதி வந்து ஏழுமலையா மலையில இருப்பார். அவரை பார்க்கணும்னா மலை ஏறி போகணும். சரிங்களா. அப்ப வெங்கட்ராமனை பார்க்கணும்னா என்னது? மலை ஏறி போகணும். ஏ ஏறி போகணும். ஒன்பதாவது திரு சங்கர் தயாள் சர்மா அவர்கள் வந்து ஐ. சங்கர் ஒரு ஐயர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கர் ஒரு ஐயர். அடுத்து பத்தாவது குடியரசுத் தலைவர் வந்து K R Narayanan. K R நாராயணனுக்கு வந்து பத்தாவது உயிரெழுத்து வந்து ஓ. நாரா கிழிஞ்சு போன பொருளை ஒட்டுறதுக்கு ஒட்டகம் தேவைப்படும். சரிங்களா, கம்மு தேவையில்லையா, அப்ப ஒட்டகம். இல்லைன்னா ஒட்டகம் நாரா சாப்பிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினொன்றாவது குடியரசுத் தலைவர் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் பிறந்த ஊர் எங்க? ராமேஸ்வரம். அந்த காலத்துல ராமேஸ்வரத்துக்கு எதுல போவாங்க? ஓடத்துல, படகு வழியா போவாங்களே. அப்ப படகுக்கு இன்னொரு பேர் ஓடம். அப்ப பன்னிரெண்டு பதினொன்றாவது உயிர் எழுத்து ஓ. அப்ப அப்துல் கலாம் அவர் வீட்டுக்கு எப்படி போவாரு? ஓடத்துல போவாரு. ஓடம், ஓடத்துல போறவரு அப்துல் கலாம். பன்னிரெண்டாவது உயிர் எழுத்து வந்து என்னது? ஔ. ஔவை பாட்டி. சரிங்களா. அப்ப பிரதீபா பாட்டீல், பாட்டீல் ஔவை பாட்டி. சரிங்களா. அடுத்து பதிமூன்றாவது குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து பிரணாப் முகர்ஜி அவர்கள். பதினாலாவது குடியரசுத் தலைவர் வந்து ராம்நாத் கோவிந்த். பதினைந்தாவது குடியரசுத் தலைவராக தற்பொழுது வந்து திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நன்றி.